அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு பதிவில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்மார்ட் கார்டு, அதாவது ரேஷன் ஷாப்பில் போயிட்டு உங்களுடைய ஸ்மார்ட் கார்டை இகேஒய்சி அப்டேட் பண்ணிட்டீங்களா ஆதார் கார்டு கொடுத்து? அப்படி பண்ணலன்னா உடனே இதை செய்யுங்க. அப்படி செய்யாத பட்சத்தில் அதற்கான விளைவுகள், இதற்கான லாஸ்ட் டேட், எதற்காக இந்த இகேஒய்சியை வந்து கவர்மெண்ட் வந்து நடத்துகிறாங்க, இதற்கான ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த இகேஒய்சியை எதுக்காக அப்டேட் பண்ணுறாங்கன்ற பார்க்கும்பொழுது, இப்போ ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு ஸ்மார்ட் கார்டு வாங்கிடுறாங்க. அதில் அந்த குடும்பமோ இல்லை அந்த குடும்பத்தில் ஒரு சில நபர்களை வந்து வேலை காரணமாகவோ இல்லை வந்துட்டு பிஸ்னஸ் காரணம் சாரி படிப்பு சம காரணமாகவோ வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாட்டுக்கோ போயிடுறாங்க. ஒரு சில பேர் வந்து குடும்பதார அட்டையில் வந்து இறந்துடுறாங்க. ஸோ இதை இவங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து உணவுப் பொருட்கள் வந்து மாதந்தோறும் வந்து ரேஷன் கடையில் கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த இதன் மூலயமா நிறைய பேர் வந்து முறைகேடுகள் நடக்கிறதால இந்த முறைகேடுகளை தவிர்க்கிறதுக்காக நியூவாக வந்து அப்டேட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இ ஆதார் கார்டை கொடுத்து இகேஒய்சி கண்டிப்பாக பண்ணணும். அப்படி தவறும் பட்சத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பமே போய் இந்த இகேஒய்சி பண்ணலைன்ற பட்சத்தில் உங்களுடைய கார்டு நீக்கம் படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒரு குடும்பத்தில் ஒரு சில நபர்கள் இகேஒய்சி பண்ணலைன்ற பட்சத்தில் அந்த நபருடைய நேம் வந்து நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப அட்டைக்கு வர கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் அட்டை மூலயமா வர கவர்மெண்ட் ஸ்கீப்பு பயோமெட்ரிக், அதாவது இகேஒய்சி பண்ணலைன்ற பட்சத்தில் அது கேன்சல் ஆகிறதுக்கும் வராமல் நிற்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் முப்பது, இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. உங்கள் நியர்பையில் இருக்கிற ரேஷன் ஷாப்பில் போயிட்டு உங்களுடைய ஸ்மார்ட் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டை கொடுத்து பயோமெட்ரிக் உங்களுடைய உங்களுடைய வேறு இம்ப்ரெஷனை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்துட்டு இதை அப்டேட் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்படி இல்லைன்னா இதற்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்குன்றத நம்ம தமிழக அரசு வெளி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு கன்வே பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முக்கியமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.